This is Tambaram nearest Chitlapakkam lake. Very beautiful in the morning. Not only in the morning, any time this lake very beautiful. Very broad lake. This dog is both side morning time sleeping, enjoying the area. This is pathway, walking pathway. Fantastic. Fully I am walking the area. Early morning and evening, more and more people come in the lake area and walking, jogging. Somebody children's playing the more area living this place. Daily <clears throat> evening seven o'clock one music group come in the park. Very good singing, enjoy the peoples. இந்த பகுதி தாம்பரத்தை ஒட்டிய சிட்லப்பாக்கம் பகுதியில் அமைந்திருக்கிறது. இது சிட்லப்பாக்கம் ஏரி. அதிகாலை இன்று எடுக்கப்பட்ட வீடியோ பாருங்கள். நாய் அழகாக ரம்மியமாக தூங்கி கொண்டிருக்கிறது. நடைப்பயிற்சிக்கு அழகான பாதையை அமைத்து மக்கள் நடப்பதற்கு இந்த ஏரியிலே நன்றாக வடிவமைத்திருக்கிறார்கள். ஏரி தூர்வாரப்பட்டு அல்லித்தாமரைகள்லாம் அகற்றப்பட்டு இந்த ஏரியை பகுதியை காப்பாற்றுவதற்கு நண்பர்கள் மிகுந்த அளவில் இருக்கிறார்கள். வாருங்கள், இது போன்ற இடங்களை எடுத்து நீங்களும் வீடியோவில் போடுங்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.